tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி கிளிநொச்சியில் கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் வளாகத்தில் இன்று முற்பகல் 9 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை இந்த கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசியல் கைதிகளின் உறவினர்களும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களும் இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பதாகைகளையும் ஏந்தியிருந்தனர். சுமார் 20 வருடங்களால் சிறையில் வாடும் தமது உறவுகளின் விடுதலை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவரால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் எங்கே என கவனயீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கேள்வி எழுப்பினர்.
சுமார் ஒரு 30 வருட காலமாக எங்கள் அரசியல் கைதிகள் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் கைதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவர்கள் குடும்பத்தின் கஷ்டங்களை எதிர்நோக்கி இந்த நல்லரசு அரசாங்கம் வந்து அவர்களுக்கு ஒரு விடுதலையை வேண்டிக் கொடுக்கணுன்றதுதான் எங்களது கோரிக்கை. இதுக்கு எங்களது அரசியல் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் இதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து எமது அரசியல் கைதிகளை மீட்டுக் கொடுக்கணும் என்றதை நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம்.